இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா, ஃபேஸ்புக்கில் வந்து நான் இன்ஸ்டாவோட கனெக்ட் பண்ணி ஒரு ரீல்ஸ் பண்ண ஒரு வீடியோ கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஆச்சு. சரிங்களா? நான் போஸ்ட் பண்ணி ஆறு மணி நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி நூறு பேர் வந்து பார்த்துருக்காங்க, வீடியோவை வந்து ப்ளே பண்ணி பார்த்துருக்காங்க. இது என்ன ரீச் வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட் அப்படின்னா இன்னும் அப்டேட் ஆகலை. சரிங்களா? அப்டேட் ஆனால் இந்த இடத்துல வரும். ஸோ அந்த வீடியோ என்னென்னு பாருங்கள். ஸோ இதுதான். சரிங்களா? ஸோ நீங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட இன்ஸ்டாகிராமோட ரீல்ஸை வந்து ஃபேஸ்புக்கோட கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்க் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போடுறது வந்து இங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் இங்கிருந்து பண்ணுற விஷயங்கள் நிறைய ஷேர் ஆகும். ஸோ ப்ராப்பரான ஹேஷ்டேக்குங்கிறது இதுதான். Digital marketing, business owners, business tips. இது என்னோடய brand. So business coach. So கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. கிட்டத்தட்ட ரீச்சஸ் பாருங்கள். ஸோ பாருங்கள். ஸோ இதனால் எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு மூணு என்கொயரி என்னமோ வந்துச்சு. சரிங்களா? ஸோ நான் ஒரு ஒரு விஷயத்தை வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படுறவங்க நம்மளை கூப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் பிஸ்னஸ் ரிலேட்டடாகவோ சர்வீஸ் ரிலேட்டடாகவோ நீங்கள் எந்த விஷயத்த பண்ணுறீங்களோ அதை வந்து ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ரீச்சும் உங்களுக்கான லீட்ஸும் சோசியல் மீடியா கொடுக்கும். Thank you.